நிதிச்சுமையால் நிம்மதி இழந்து தவிக்கிறீர்களா? உங்களின் அவசர நிதி தேவைகளுக்கு குறைந்த வட்டி வீதத்தில் மூன்று லட்சம் பிராங்குகள் வரை கடனாக பெறலாம். கிரெடிட் பாண்ட் டாட் சிஎச் இலவச ஆலோசனைகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஆறு ஐம்பத்தி ஒன்பது இருநூற்று தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூற்றி ஏழு.
நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் ஐந்து நிமிட செய்திகளோடு.
சுவிஸ் கூட்டாட்சி புள்ளிவிவர அலுவலகம் வெளியிட்ட புதிய அறிக்கையின் மூலம் இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை நாட்டில் நடைபெற்ற கொலை மற்றும் கொலை முயற்சி சம்பவங்கள் குறித்து விரிவான தரவுகள் வெளிச்சமிட்டுள்ளன. இது சுவிஸ் காவல்துறை குற்ற புள்ளி விவரத்தின் ஒரு விரிவாக்கமாகும். இதில் பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் குற்றம் சாட்டப்பட்டவர்களின் பின்னணி குறித்த கூடுதல் தகவல்கள் சேகரிக்கப்பட்டுள்ளன. அறிக்கையின்படி திருமணமான அல்லது இணைந்து வாழும் தம்பதிகள் இடையிலான கொலைகளில் பாதிப்படைந்தவர்கள் பெரும்பாலும் பெண்கள், சுமார் தொன்னூற்று மூன்று சதவீதமாகும். இதேவேளை குற்றம் சாட்டப்பட்டவர்கள் பெரும்பாலும் ஆண்களாக இருப்பது குறிப்பிடத்தக்கது. வீட்டுக்குள் நிகழும் வன்முறைகளை தவிர்த்து சமூகத்துக்கு புறம்பாக நிகழும் கொலை சம்பவங்களில் நிலை மாறுகிறது. இத்தகைய வழக்குகளில் உயிரிழந்தவர்களில் எழுபத்து மூன்று சதவீதம் ஆண்கள் ஆவர். மேலும் குற்றம் சாட்டப்பட்டவர்களில் தொன்னூற்று நான்கு சதவீதம் ஆண்கள் எனவும் புள்ளி விவரம் தெரிவிக்கிறது. சுவிஸ் கூட்டாட்சி புள்ளி விவர அலுவலகம் தனது அறிக்கையில் கொலைக்கான காரணங்கள் பல மடங்கு சிக்கலானவை, அவை ஒரே காரணத்தால் மட்டுமே விளக்க முடியாது என குறிப்பிடுகிறது. தம்பதிகள் அல்லது குடும்பங்களுக்குள் உருவாகும் மன அழுத்தம், தகராறு மற்றும் வன்முறை சம்பவங்களுக்கு பல அபாய காரணிகள் காரணமாகின்றன. தம்பதிகளுக்கு இடையிலான கொலை அல்லது கொலை முயற்சிகளில் ஈடுபட்டவர்களில் இருபத்தொன்பது சதவீதம் மதுபானம், போதைப் பொருள் அல்லது மருந்துகளின் தாக்கத்தில் இருந்ததாகவும், இருபத்தெட்டு சதவீதம் நிதி பிரச்சினைகளை சந்தித்ததாகவும், மேலும் இருபத்தெட்டு சதவீதம் மனநல சிக்கல்களால் பாதிக்கப்பட்டிருந்ததாகவும் அறிக்கை தெரிவிக்கிறது. சுவிஸில் குடும்ப வன்முறை மற்றும் தம்பதியர் இடையிலான கொலை சம்பவங்கள் சமீப ஆண்டுகளில் அதிக கவனம் பெற்றுள்ளன. இதை தடுக்க அரசும் சமூக அமைப்புகளும் பல்வேறு விழிப்புணர்வு மற்றும் ஆதரவு திட்டங்களை முன்னெடுத்து வருகின்றன. சுவிஸில் ஆண்களின் விந்தணு தரம் அவர்கள் வாழும் பகுதியில் மாறுபடக்கூடும் என்று ஜெனீவா பல்கலைக்கழகம் மற்றும் இ பி எஃப் எல் இணைந்து நடத்திய புதிய ஆய்வு வெளிப்படுத்தியுள்ளது. இந்த ஆய்வில் இரண்டாயிரத்து அறுநூறுக்கும் மேற்பட்ட இளம் ஆண்களிடமிருந்து எடுத்த மாதிரிகள் பகுப்பாய்வு செய்யப்பட்டு பிராந்திய அடிப்படையில் குறிப்பிடத்தக்க வேறுபாடுகள் இருப்பது கண்டறியப்பட்டது. ஆராய்ச்சியாளர்கள் இதுகுறித்து குறிப்பிடுகையில், ஆரோ பகுதி மற்றும் அதனை சூழ்ந்த பகுதிகளில் விந்தணு தரம் குறிப்பிடத்தக்க அளவில் மேம்பட்டுள்ளது. இதற்கு மாறாக தோர்ன் மற்றும் பேர்ன் இடையிலான விவசாய பகுதிகளில் விந்தணு தரம் குறைவாக இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. அறிவியலாளர்கள் இதற்கான சாத்தியமான காரணங்களில் விவசாயத்தில் பயன்படுத்தப்படும் பூச்சி மருந்துகள் மற்றும் வேதியியல் பொருட்கள் ஒரு முக்கிய பங்காற்றக்கூடும் என சந்தேகிக்கின்றனர். எனினும் இதுவரை அந்த வேதிப்பொருட்கள் மற்றும் விந்தணு தரம் இடையே நேரடி தொடர்பு இருப்பதற்கான உறுதியான ஆதாரம் கிடைக்கவில்லை எனவும் அவர்கள் கூறியுள்ளனர். இந்த ஆய்வு சர்வதேச அளவில் அறியப்பட்ட ஹியூமன் ரீப்ரொடக்ஷன் என்ற அறிவியல் இதழில் வெளியிடப்பட்டுள்ளது. ஆராய்ச்சியாளர்கள் சுற்றுச்சூழல் காரணிகள், குறிப்பாக காற்று, தண்ணீர், உணவு மற்றும் மண் மாசுபாடு ஆண்களின் இனப்பெருக்க ஆரோக்கியத்தில் நீண்டகால தாக்கங்களை ஏற்படுத்தக்கூடும் என்பதை குறிப்பிடுகின்றனர். சுவிஸில் இதுபோன்ற ஆய்வுகள் கடந்த சில ஆண்டுகளில் அதிகரித்து வருகின்றன. ஏனெனில் இளம் தலைமுறையின் ஆண்களின் இனப்பெருக்க திறன் குறைவடைந்துள்ளது என்ற கவலை ஐரோப்பா முழுவதும் நிலவுகிறது. விஞ்ஞானிகள் இதை ஒரு முக்கியமான பொது சுகாதார பிரச்சனையாக கருதி சுற்றுச்சூழல் மற்றும் வாழ்க்கை முறை காரணிகளை மேலும் ஆராய வேண்டியது அவசியம் என வலியுறுத்துகின்றனர். சுவிட்சர்லாந்தில் குழந்தைகளும் இளம் பருவத்தினரும் ஆரோக்கியமற்ற உணவு பழக்கங்களில் அதிக அளவில் ஈடுபட்டு வருகிறார்கள் என புதிய ஆய்வொன்று வெளிப்படுத்தியுள்ளது. மாமிசம், அதிக கொழுப்பு, சர்க்கரை பொருட்கள் மற்றும் இனிப்புகள் அதிகம் எடுத்துக் கொள்ளப்படுகின்றன. ஆனால் பழம், காய்கறி போன்ற அடிப்படை சத்துக்கள் குறைவாக உள்ளன. இது நீண்டகால ஆரோக்கியத்துக்கு கவலைக்குரிய நிலைமையாக அதிகாரிகள் எச்சரிக்கின்றனர். மெனு சிஎச் கிட்ஸ் எனப்படும் இந்த ஆய்வை சுவிட்சர்லாந்தின் உணவு பாதுகாப்பு மற்றும் விலங்கு நல அலுவலகமான யுஎஸ்ஏவி மேற்கொண்டுள்ளது. ஆறு முதல் பதினேழு வயதுக்கிடைப்பட்ட ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தி இரண்டு குழந்தைகள் இந்த ஆய்வில் பங்கேற்றனர். அதில் சுமார் பதிமூன்று வீத குழந்தைகள் அதிக எடையுடனோ பெருந்தொப்பையுடனோ இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. சிறுவர்கள் மற்றும் இளம் பருவத்தினர்களில் புரதச்சத்து உட்கொள்ளல் கூடுதல் அளவில் உள்ளதும் கொழுப்பு உணவின் அளவு பரிந்துரைக்கப்பட்ட உச்சவரம்பை எட்டியிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் ஆய்வில் பத்து வீத குழந்தைகளின் இரத்தத்தில் நீரிழிவு நோய் உருவாகும் அபாயத்தை காட்டும் மதிப்புகள் பதிவாகியுள்ளமையும் கவலைக்குரியதாக கருதப்படுகிறது. நீரிழிவு நோய் உலகளவில் இளம் வயதினரிடையே அதிகரித்து வரும் நிலையில் சுவிட்சர்லாந்திலும் இதற்கான அறிகுறிகள் ஆரம்ப கட்டத்திலேயே தென்படுவது நிபுணர்களை அதிர வைத்துள்ளது. பழங்கள், காய்கறிகள் போன்ற முக்கிய சத்துக்கள் சராசரிக்கு குறைவான நிலையில் உள்ளன. அதற்கு பதிலாக மாமிசம், இனிப்புகள், குளிர்பானங்கள் போன்றவை அதிகமாக சேர்க்கப்படுகின்றன. இதனால் உணவு சீர்கேடு மட்டுமன்றி குழந்தைகளின் சக்தி சமநிலையும் சீர்குலையக்கூடும் என்று ஆய்வாளர்கள் எச்சரித்துள்ளனர். இதே நேரத்தில் சுவிட்சர்லாந்தில் தாய்ப்பால் ஊட்டல் தொடர்பான பழக்க வழக்கங்கள் மேம்பட்டு வருவதாக சுவிஸ் இன்ஃபான்ட் ஃபீடிங் ஸ்டடி எனப்படும் மற்றொரு ஆய்வு தெரிவிக்கிறது. ஆயிரத்தி இருநூற்று அறுபத்து ஒன்பது தாய்மார்களை பொறுமையாக கொண்ட இந்த ஆய்வில் பிறந்த முதல் நான்கு மாதங்கள் முழுவதும் தாய்ப்பால் மட்டுமே வழங்கப்படுகின்ற குழந்தைகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. ஐந்தாவது முதல் ஏழாவது மாதங்களுக்கிடையே வேக வைத்த காய்கறிகள் போன்ற இணை உணவுகள் அறிமுகப்படுத்தப்படும் நடைமுறை தொடர்ந்து நிலைக்கிறது. இரண்டு ஆய்வுகளும் சேர்ந்து பார்க்கும்போது குழந்தைகளின் ஆரம்ப வளர்ச்சி கட்டங்களில் நல்ல முன்னேற்றம் இருந்தாலும் பள்ளி பருவத்துக்கு சென்ற பின்னர் ஆரோக்கியமற்ற உணவு பழக்கங்கள் அதிகரிக்கின்றன என்பது தெளிவாகிறது. உணவுத் தேர்வில் மாற்றங்கள், பள்ளிகளில் ஊட்டச்சத்து விழிப்புணர்வு மற்றும் பெற்றோர் பங்கு பெற்றுதல் அதிகரித்தால் மட்டுமே இந்நிலைமைக்கு மாற்றம் ஏற்படும் என நிபுணர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர்.